ஆவாரம் பூவு, ஆறேழு நாளா, நீதானே நான் காண காத்திருந்தேன். இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ. என்ன மாதிரியான பாட்டு, தக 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 தகன்னு எம்ஜிஆர் மின்னிக்கிட்டு. ஐயோ, அந்த பொண்ணு கூட நல்லா ஆடுவாரு. பஞ்சனை வேண்டுமா நெஞ்சனை போதுமே. என்ன மாதிரியான வரி, பஞ்சான நெஞ்சு அணையா. ஐயோ, என் புருஷன்கிட்ட பாடி பாடி அப்படியே நல்லா கட்டுக்கிட்ட சுத்தி சுத்தி வந்தாரு. எங்க இருந்து பாக்குறாரோ, பள்ளி மூலியமா பாக்குறாரோ, காக்கா மூலியமா பாக்குறாரோ. போ எத்த அடிய வாடி, என் குடும்பத்தை கலைக்க வந்தவளே. இங்க பார்த்த, இந்த மாதிரி பேசாதுன்னு உனக்கு ஏகப்பட்ட தடவை சொல்லியிருக்கேன். வயசுக்கு தகுந்த மாதிரி பேசி பழகு. கேட்டு முடியுது. ஏண்டி அதெல்லாம் இருக்கட்டும், ஆண்டாளையும் சரவணி கூட்டு வரேன்ட்டு போனில்ல, எங்க ரெண்டு பேத்தையும் காணா? சிவா எங்க? நீ மட்டும் கைய வீசிக்கிட்டு டங்கு டங்குன்னு வந்திருக்கிறியடி டிங்கு குமரி.
எத்த வீட்ல ஆளுன்னா பஞ்சனா நெஞ்சனன்னு குஜாலா இருப்ப போல.
ஏய், என்னடி நீயும் வந்திருக்கிற? எங்கடி போனீங்க? எங்கடி ஆண்டாள் இழுத்துட்டு வரேன்ட்டு இவ போனாடி, இழுத்துட்டு வரல, அதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ என்ன என்ன விஷயமா வந்திருக்கிறன்னு தெரியலையே. ஏக்கா இரு இரு, சொல்லாத, கொஞ்ச நேரம் கலாய்ப்போம். ஏக்கா இங்க பாரு, இது என் வீடு. வயசு பையல நான் ஒருத்தனை வச்சிருக்கேன். இந்த பஞ்சனை நெஞ்சனை இழந்த பழம் இந்த மாதிரி பாட்டுலாம் நீ பாடாத, சரியா? அவன் மனசு கெட்டு போயிரும். ஏண்டி டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே அப்படின்னு மனோரமா பாடி இருக்கிறாங்க. நான் வந்து என் பேரனை கெடுக்கிறேனா? ஏன் அவன் ஆல்ரெடி ஒரு புள்ளைய கரெக்ட் பண்ணி பீடுல போய்கிட்டு இருக்காண்டி. புத்தி கெட்டவளே. பாட்டி யாருடி? பாட்டி நான் ஜெனி வந்திருக்கேன். ஐயோ, ஏய் ஏன்டி இந்நேரத்துக்கு வந்த? ஐயோ, என் மருமக வேற இருக்கிறாடி. ஐயோ, ஏய் எனக்கு ஜெனின்னு யாருன்னு தெரியாதுமா. ஏத்தா சும்மா இந்த நடிப்பு நடிக்காத. ஜெனிய நான் தான் கூட்டிட்டு வந்தேன். உடனே உனக்கு தெரியாதுன்னு போய் புழுற. அப்ப நீயே ஏற்கனவே ஜெனி கிட்ட பேசிட்டு தான் இருந்திருக்கிற, அப்படிதானே? ஐயோ அப்படிலாம் இல்லடி. செனிய சிவா வந்து வீட்ல இருந்து நீ தானடி புடிச்ச, அதனால எனக்கு தெரியும்டி. ஏத்தா ஜெனிய நம்ம வீட்டு மருமகளை நான் ஏத்துக்கிட்டேன். உனக்கு சம்மதமா? அதை சொல்லு முதல்ல. யாரு அவளா? அவ முகரைய கூட நான் நல்லா பார்த்தது இல்லடி, எனக்கு ஒன்றும் தெரியாது. நீ ஏன்டி அவளை கூட்டிகிட்டு வந்த? சாதி சொன்னா என்ன? இல்ல அவ யாரு என்னவோ? உனக்கு பணக்காரி தானடி வேணும். அவ வீட்டுல பணம் இருக்குதா அப்படின்னா எனக்கு சம்மந்தம். இப்ப யாத்த, ஏற்கனவே நான் ஆண்டாள் விஷயத்துல பண்ணதே தப்புன்னு நினைச்சிட்டு இருக்கேன். இப்ப நீ வேற செனிக்கிட்ட பணம் கிணன்னு பேசுற. அப்படிலாம் பேசாத.
ஏய் சுந்தரி, என்னடி ஆச்சு உனக்கு? நீ திருந்திக்கிட்டியாடி? எத்த திருந்திட்டியா திருந்திட்டியா கேட்காத மருமக முன்னாடி எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஆனா இனிமே நான் தப்பு மட்டும் பண்ண மாட்டேன். சரியாத்த? அப்புறம் இன்னொரு நல்ல விஷயம் உனக்கு சொல்லணும். நம்ம அந்த ரங்கநாயகி அக்கா சொல்லட்டும் அது வாயால. ஐயோ, என் சுந்தரி பேசுறது என்னால நம்ப முடியல. சுந்தரி மட்டும் எப்படி இருந்தானா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? அவளை உள்ளங்கையில வச்சு தாங்குவேன். சரிதா, அது என்ன நல்ல விஷயம் கேட்க மாட்டியா? குத்துக்கள் மாதிரி குந்தி இருக்கிற ஏத்தா. ரங்கநாயகி வந்ததுல இருந்து தந்தத்தை காட்டின மேனிக்கே இருக்கிற ஈன்னு என்னன்னு சொல்லுடி.
எத்த, நம்ம சரவணனுக்கு.
ஐயோ, சரவணனுக்கு என்னடி என்னாச்சு? ஐயோ ஐயோ, என்னாச்சுடி?
இந்த கிழவிங்க இருக்குல்ல அத்தை, வயசான காலத்தில் சொல்ல வர்ற விஷயத்த முழுசா கேட்காம நெஞ்சு நெஞ்சா அடிச்சுக்கிட்டு செத்து போயிடுவாங்களாம். அதுதான் இப்போ உன் கதை. அட கம்முன்னு இருத்த, சொல்கிறத கேளு. நம்ம சரவணனுக்கும் ஆண்டாளுக்கும் ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. நீ கொள்ளு பேட்டி கொள்ளு பாட்டியா கொள்ளு பாட்டி ஆயிட்ட.
ரங்கநாயகி ரொம்ப சந்தோஷம்டி. நல்ல நல்ல விஷயமா சொல்றீங்க. இவ்வளவு பெரிய பங்களால சந்தோஷம் நிம்மதி தொலைஞ்சு போய் கிடந்துச்சு. இன்னைக்கு தாண்டி நிம்மதினா என்னன்னே தெரியுது. சந்தோஷம் வீட்டுல பறக்குது கொடி கட்டி. சுந்தரி, சுந்தரியும் செனிய கூட்டிட்டு வந்து சந்தோஷப்படுத்தினா நீ சரவணனுக்கு குழந்தை பிறந்தது சந்தோஷமா சொல்ற. எனக்கு ஒரு சந்தேகம்டி. ஆமாண்டி, எனக்கு ஒரு சந்தேகமா இருக்குது. என்னடி இது, 7 மாசத்துல வளகாப்பு போடலான்னு இருந்தா அதுக்கு தன்னடி போயிட்டு இவளை கூட்டிட்டு வாடின்னு சொன்னேன். அதுக்குள்ளேயே அவளுக்கு வந்து எப்படி குழந்தை பிறந்துச்சு? ஒரு மாசத்துல குழந்தை நல்லா இருக்குதாடி, உண்மையை சொல்லுங்கடி.
நீ சும்மா கம்முன்னு இரு. இந்த காலத்தில் யாருக்கும் வந்து 10 மாசத்துல குழந்தை பிறக்குது? அது அது அப்படி இப்படி தான் இருக்குது. அதெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? கம்முன்னு இருத்த.
அச்சிச்சோ, அது வேறயா? ரங்கநாயகி, நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுமா. மருமவளை வெளியில அனுப்பி புட்டு முதல் இரவுக்கு ஜோசியரை கூப்பிட்டு வந்து நல்ல நேரம் தேதி குறிச்சி நான் தான் ஏற்பாடு பண்ணி உள்ள விட்டேன். அது 7 மாசம்தான் ஆகுது. உடனே அந்த பிள்ளைக்கு வேற தள்ளி போச்சு நாள். நல்ல மனசு கறிக்கு அதுதான் கேட்கிறேன் என்னன்னு.
ஐயய்ய, வயசான காலத்தில் என்னென்ன கேட்டுக்கிட்டு கிடக்குற நீ? ஏத்த, எனக்கே வந்து வெக்கமாக இருக்குது சொல்கிறதுக்கு. ஏத்த, நீ உள்ள விட்ட நேரம் தான் உனக்கு தெரியும். அதுங்க அதுக்கு முன்னாடி கூட இருந்திருக்கலாம், இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடி கூட இருந்திருக்கலாம் கூட்டிகிட்டு வரும்போது. இதெல்லாம் ஒரு விசாரணையா? ஐயோ, எனக்கு வெக்கமாக இருக்குது போத்த.
ஐயோ, என் அம்மாவே ரொம்ப வேகம் தான் போல, எனக்கே வெக்கமா இருக்கு. வரட்டும் இன்னைக்கு எங்க வீட்டுக்காரு. சீ அத்தை, என்ன இப்படி பேசுறீங்க? கரும கருமம். ஏ கூறு கட்டவள, அந்த மாதிரி நான் பேசலடி. மாமா ஒருட்டும் நல்ல விஷயம் சொல்றதுன்னு சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல. ஓ, நான் கூட தப்பா எடுத்துக்கிட்டேன். ஏண்டி காலேஜ் தான் படிக்க போறீங்க, இந்த விஷயம் உங்களுக்கு என்னமா தெரியும்னு எனக்கு தெரியலடி. சரி சரி அத்தை, சரி வாங்க போய் ஆர்த்தி கலக்கலான்னு சொன்னீங்களே, அக்கா மாமா எல்லாரும் வந்துருவாங்க. எத்தா உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்றேன். ஆஸ்பத்திரியில இருந்து சரவணே ஆண்டாளு குழந்தைய தூக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. அது மட்டும் இல்லத்த, செனி வீட்டுல இருந்து அவங்க அம்மா அப்புறம் அவங்க வீதியில இருக்கிற எல்லாரும் பெரியவங்க எல்லாம் வராங்க.
நான் புருஷன் கூட அங்கதான் இருக்குது, உன் மாவன் அங்கதான் இருக்குது, எனக்கு தெரியாம போயிருக்குது. அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நான் போய் ஆர்த்தி கலக்கி வைக்கிறேன் என்ன? சரிடி சரிடி, 3 பேரும் ஆர்த்தி எடுத்து அவளுங்களை உள்ள விடுங்க. ஆக வேண்டிய காரியத்தை அப்புறம் பார்த்துக்கலாம். ஐயோ என் பேரன் வரானே, என்ன மாதிரி இருக்கிறானோ, உங்க தாத்தா மாதிரி இருக்கிறானோ தெரியலையே. உன் மாவன் மாதிரி இருக்குது, செத்து போன உன் புருஷன் மாதிரி இருக்குமாக்கும். என்னத்த கூறு கடத்தனமா பேசுற, அதெல்லாம் உன் மாவன் மாதிரி இருக்குது நல்லா. அவன் தாத்தாவே தாத்தா தான் அவன். சரிடி சரிடி, சந்தோஷத்துல சொல்லிட்டேன். ஆர்த்தியை கலக்குங்கடி, குத்து கல்லு மாதிரி நிக்காதீங்க, ஓடு ஓடுங்க. அத்தை.
ஆமாடி ஜெனி, நீ இந்த வீட்டுக்கு வந்து எல்லாம் பார்த்துருப்ப, பூஜை ரூமை பார்த்துருக்க மாட்டேன். நல்லா இருக்குதா?
ஐயோ அத்தை, அதுதான் நான் சொல்ல வந்தேன். பூஜை ரூம் ரொம்ப அழகா இருக்குத்த, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயோ எனக்கு என்ன பண்ணதுனே தெரியல. வீடும் ரொம்ப பெருசா இருக்குத்த, எங்க வீடுலாம் ரொம்ப குட்டியா இருக்கும். அது மட்டும் இல்லத்த, நாங்களாம் செல்ஃப்லயே சாமி வச்சுப்போம், பூஜை ரூம்லாம் தனியா இல்லத்த. நீ எந்த சாமிடி கும்பிட்ட? நீங்க கிறிஸ்டின் தானே? ஏத்த? ஐயோ நான் அதுக்கு சொல்லடி, நீ கிறிஸ்டின் தானே, சாமி கும்பிட்றத பத்தி உனக்கு தெரியுமா? அது மாதிரி சொல்ல வந்தேன். நீ மனசு போட்டு குழப்பிக்காத, என்னடா அத்தை திடீர்னு மதத்தை பத்தி பேசுதேன்னு. சரியா அத்தை? எனக்கு என் மதமும் சம்மதம், எனக்கு சாமி கும்பிடவும் தெரியும் அத்தை. நீங்க டெய்லியும் என்னென்ன பூஜை பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நான் டக்கு டக்குன்னு பண்ணுவேன் தெரியுமா? அதெல்லாம் உனக்கு எதுக்குடி, நானே பூஜை பண்ணிக்கிறேன், சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் நீ வந்தா போதும்.
ஐயோ மாமியாரும் மருமகளும் பாரு, இப்படி பேசுறத பார்க்கும்போதே ஆசையா இருக்கு.
அத்தை அதெல்லாம் முடியாது. என்னென்ன வேலை செய்யணும், திங்கக்கிழமை என்ன வேலை செய்யணும், புதன்கிழமை என்ன வேலை செய்யணும், பூஜை ரூமை எப்படி அலங்காரப்படுத்தணும் சொல்லுங்க அத்தை. நானும் கற்றுக்கணும்ல. அக்கா வேற குழந்தை பிறந்திருக்கு, பாவம் அத்தை. இன்னும் 2 வருஷத்துக்கு அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல. அடி பாவி, அப்ப 2 வருஷத்துல கல்யாணம் பண்ணிடணும் நீ ஏன் முடிவு பண்ணிட்டியாடி? போங்க அத்தை. அத்தை டெய்லியும் காலையில என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க அத்தை, நான் செய்யறேன் ப்ளீஸ் அத்தை, சொல்லுங்க அத்தை. இதெல்லாம் எங்க அம்மா கேட்டு தெரிஞ்சுக்க சொல்லுவாங்க அத்தை. மருமகளுக்கு மாமியார் சொல்றதை கேட்டு நடந்துக்கணும் கத்து கொடுத்துட்டே இருப்பாங்க. காலையில 6 மணிக்கு எந்திரிக்கணும்டி, குளிக்கணும் நேரமா போயிட்டு, சுடு தண்ணியில இல்ல பச்சை தண்ணியில. அப்புறம் அப்படியே வந்து ஏற்கனவே சாமியில போட்டு பூவெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து போட்டு சாமி நல்லா தொடச்சி அப்புறமேட்டுக்கு கழுவி விட்டுட்டு பாலில் ஊற்றி தான் கழுவணும், தண்ணி ஊற்றி கழுவக்கூடாது. முதல் தடவை தான் தண்ணி ஊற்றி கழுவணும், ரெண்டாவது தடவை பால் ஊற்றி கழுவிட்டு அப்புறம் மறுபடியும் சாமிக்கு சந்தனம் பொட்டெல்லாம் வைக்கணும். அப்புறம் பூவை பிச்சுட்டு வரணும். நம்ம கிட்ட தான் நிறைய பூ இருக்குது, வெளியில பாரு கார்டனில் பிச்சுட்டு வந்து சாமிக்கு கட்டி போடணும். அப்புறம் கீழே தரையெல்லாம் தண்ணி தொட்டு தொடக்கணும். மாப்புலாம் போடாத, சாமி ரூமுக்கு மாப்பு போட்டால் எனக்கு பிடிக்காது. ஏன்னா கண்ட இடத்துல மாப்பு போடுறோம்ல, பெட்ரூமுக்கெல்லாம் போடுறான் உங்க அண்ணன், உங்க அக்காவா அவ. அதனால மாப்பை கொண்டு வந்து சாமி ரூம்ல போட்டால் எனக்கு பிடிக்காது. ஒரு குண்டான்ல தண்ணி எடுத்துட்டு வந்து ஒரு துணியை போட்டு புழிஞ்சு அப்படியே கீழே மாப்பு போடணும். ஐயோ ஏ செனி, இன்னும் இருக்குது. இப்பவே ஐயோ நொய்யன்னு முட்டை முட்டை முழிக்கிற. ஏண்டி நீ தாண்டி ஆர்வமா கேட்ட, இப்ப என்னமோ ஆர்வமே காணாமே. அத்தை ஆர்த்தி கூட எனக்கு கலக்க தெரியாது, சீக்கிரம் கலக்கி வைங்க, மாமா வந்துருவாங்க. சாரித்த, டெய்லி இந்த ரொட்டீன் ஒர்க்கு என் மாமியார் இருக்கிற வரைக்கும் அவங்க தான் எல்லாம் செய்யணும். என் மாமியார் தான் கெத்து. நான் என் மாமியார் இருக்கிற வரைக்குமே என் மாமியார் தான் வீட்டை ஆளுமத்த. ஐயோ அப்பா, வீட்டை நீங்களே க்ளீன் பண்ணிருங்க. ஏக்கா பாத்தியா பயந்து போயிட்டு என்ன பேசுறான்னு? ஏண்டி இந்த வேலையெல்லாம் உங்க அக்கா டெய்லி செஞ்சுட்டு இருந்தா. நான் சும்மா சொன்னேன் உன்கிட்ட, கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்கு உனக்கு வேலையை வைக்க மாட்டேன்டி, சரியா? நீ சின்ன பிள்ளை, என் பொண்ணு மாதிரி. எனக்கு பொம்பளை பிள்ளையே இல்லடி. இனிமே நீங்க தான் என் ரெண்டு பேரும் பொம்பளை பிள்ளைங்க, சரியா? அத்தை கேட்கவே ரொம்ப ஹாப்பியா இருக்குதா. சரிதா, நான் போயிட்டு பாட்டி கூட உட்காந்துருக்கேன். ஆர்த்தி கலக்கி வைங்க என்ன. பூஜை ரூம்ல இருந்தாலும் நீங்க சொல்ற வேலை தான் எனக்கு ஞாபகம் வருது. பாய் தா. ஏக்கா பாத்தியா இந்த பையன் பயப்படுறான். சரவண தம்பி மெதுவா போப்பா.
ம் சரிங்கக்கா. தங்கச்சிம்மா, ஏன் அமைதியா வர?
ஆமா ரோட்டன், ஏன் நீ அமைதியா வர? என்னம்மா என்னாச்சு? நான் உனக்கு இன்னைக்கு விருந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு வைக்காம இருக்கவும் கோவமா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீங்க விருந்து வைப்பீங்கட்டு தான் நான் அப்படியே எதிர்பார்த்துட்டு இருக்கேனாக்கும். அந்த மாதிரி புத்திலாம் எனக்கு இல்ல.
ஏ, இதுக்கு என்ன புத்தி கித்தின்னு பேசுற? ஆமா, விருந்து வைக்கிறீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு சொன்னா என்ன குறைஞ்சு போயிருவியா?
எங்க பாரு குண்டம்மா, வாயை மூட்டிக்கிட்டு வாட்டி இவ்வளவு பெரிய இடத்தை அடைச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டா. இந்த ஆண்டாள் அண்ணியோட மாமனாரு, அவங்க கொழுந்தனாரு, அப்புறம் ஹைடி எல்லாரும் உட்காந்துட்டு வர்ற இடத்துல நீ ஒரு ஆளே உட்காந்துக்கிட்ட. ஆள பாரு பேசுற பேச்சு.
ரோட்டனு, என்னை மன்னிச்சுக்கோமா, நான் தப்பு தான். சரவண தம்பி, என்னை இப்படியே ஓரமாக இறக்கி விட்ருங்க.
ஆமா அண்ணே, இவ்வளவு ஓரமா இறக்கி விடலாம் வேணாம். நீங்க ஊன்னு சொன்னீங்கன்னா இப்பவே டோர் கண்ணாடியை மட்டும் திறங்க, எட்டி மிதிச்சு இவ்வளவு தள்ளி விட்டுறேன்.
தங்கச்சிமா, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது பெரியவங்கள. அம்மா, தங்கச்சி தான் ஏதோ சின்ன பிள்ளை தெரியாம சொல்றாங்க, விடுங்கம்மா.
ஐயோ, இந்த அண்ணே அண்ணேன்னு கூப்பிடுறாமே இந்த தத்தி பையன் அம்மா அம்மான்னு கூப்பிடுறான். அம்மாவுக்கு முன்னாடி தங்கச்சி பாசம்லாம் ஒன்றும் இல்லாம போயிடும். அந்த 5 பவுன் செயினை வாங்குற வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசிப்போம். இப்ப பாரு, அவளோட குழந்தைய அப்படியே கொஞ்சம் மாதிரி நடிப்போம். ஹே குட்டி baby, what is your name? நான் தான் உன்னோட அத்தை. உனக்கு வந்து நான் தான் பால் கொடுப்பேன். அப்புறமேட்டுக்கு
பிறந்த குழந்தைக்கு நீ பால் கொடுக்குறியா? ஏண்டி, அவ அம்மா ஆண்டலு குத்துக்கல் மாதிரி இருக்கிறா, அவ தான் பால் கொடுக்குண்டி. நீ ஏதோ அப்படி பண்ணி போடாத.
ஏய் குண்டம்மா கம்முனு, அறிவில்ல. சி பேட் கேர்ள். அவங்க அம்மா இல்லாதப்ப புட்டி பால் எடுத்து நான் கொடுப்பேன்னு சொல்ல வந்தேன். ஆண்டாள் அண்ணி. பரவாயில்ல ரோட்டன், உனக்கு அண்ணின்னு வரலன்னா நீ ஆண்டாள்னே கூப்பிடலாம். நான் எதுவும் தப்பா எடுத்துக்க மாட்டேன்.
அண்ணின்னு கூப்பிடுற, அப்புறம் என்ன ஆண்டாளு? ஆ, அண்ணினே கூப்பிட, எதுக்கு பேர் சொல்ற?
குண்டிச்சு வேற குறுக்க குறுக்க வரான். அண்ணி, உங்க குழந்தை ஆகி போயிடுச்சுன்னா என்ன நீ பண்ணுவீங்க? அத்தை நீ எதுக்கு இருக்க? நீ வந்து கழுவி விட மாட்டியா?
ஏய் சீ கர்மம். அண்ணி, உங்க குழந்தை ஆகி போனா நீங்க தான் கழுவி விடணும். நான் தொடவே மாட்டேன். போங்க அண்ணி, கர்ம கர்மம்.
அடி பாவி, குழந்தை பிள்ளை ஆய போய் கரும கருமுங்கிறியே, உனக்கு அறிவே இல்லை? ஆ, நீயும் கல்யாணம் ஆனவ தானே? உனக்கு அப்புறம் கடவுள் எப்படி உனக்கு மடிப்பிச்சை போடும்?
ஏய் லூசு, என் புருஷன் டாக்டர், நான் ஏன்டி மடியில பிச்சை எடுக்க போறேன்? பிச்சைக்காரி குண்டம்மா.
சி கருமம், சிறுசு பெருசுன்னு வாயை கொடுத்தா இப்படி தான். தம்பி வண்டியை வேகமாக ஓட்டிட்டு போங்க. பேசாமல் ஹைடியை ஏற்றிட்டு வந்திருக்கலாம். ஆ, இந்த நாயை ஏற்றிட்டு வந்து வாய் பேசிக்கிட்டே வருது தப்பு தப்பா.
ஏய் வாய மூடு, நீ என் வாயை கிளறுனா அப்படிதான். நான் குழந்தைய தாண்டி கொஞ்சிக்கிட்டு இருக்கேன் குண்டம்மா, உனக்கு பொறாம. ஹாய் பேபி, நான் உனக்கு என்னென்ன வாங்கி தருவேன் தெரியுமா? Kinder Joy, chocolate, 5 Star, Munchie, பாக்கு, அப்புறமேட்டு கண்ணாபாட்டி, ஹைட் அண்ட் சீக், இதெல்லாம் உனக்கு வாங்கி வாங்கி தருவேன். நீ திங்கினா உனக்கு பல்லு சத்தை ஆகணும். ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க. இப்பதானே பாப்பா பிறந்திருக்கு, அதுக்குள்ளேயே பல்லு சொத்தையாகும்னு சொன்னீங்கன்னா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
ஏய் ஆண்டாள், தங்கச்சிமா ஏதோ விளையாட்டுக்கு சொல்லுது, குழந்தைய கொஞ்சத்துக்கு உரிமை இல்லையா என்ன? நம்ம குழந்தைய அத்தை தானே கிண்டல் பண்ணுவாங்க, அப்படிலாம் சொல்லாத ஆண்டாள்.
சரிங்க ரோட்டன், I'm sorry.
ஏண்டி பிள்ளைக்கு பல்லு சொத்தியாவும் கித்தியாவும்லாம் இப்படி அடி பேசுவாங்க. இந்த மாதிரி நீ குழந்தைய கொஞ்சமே கொஞ்சாதிரி. நாதாரி இங்கிட்டு வந்து உட்காருவா.
ஏய் குண்டுநாதாரி, நீ பேசாதடி. அந்த குழந்தைக்கு அடுத்து நான் என்னன்னு கொஞ்சம் போறேன் பாரு. உனக்கு நல்ல நல்ல துணி எடுத்து கொட்டப்பேன். உனக்கு மண்டை வந்து கலர் கலரா வரணும்ட்டு நான் தேநீர் குடிச்சிட்டு என் கையில இருக்க கொஞ்சம் தேனை உன் தலையில தேய்ச்சி விட்டுவேன். உன் மண்டை சம்பட்டி ஆகும். ஐயோ அத்தை கொஞ்சம் முறையே சரியில்லையே. ரோட்டன், என்ன ரோட்டன்? அண்ணி கொஞ்சம் சும்மா வாங்க, நான் குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
இந்தம்மா, ஐயோ கடவுளே, தம்பி பாட்டை கீட்ட போட்டுவிடு, எனக்கு தலையை வலிக்கும் போல இருக்கு. இல்லைன்னா என்னை இறக்கி விடுங்க. பின்னாடி உங்கள் தம்பி கார்லையாவது வரேன், எனக்கு தலை வலிக்குது இந்த நாய் பேச்சை கேட்டு.
ஏய் குண்டம்மா, பொறாம பிடிச்ச நாயே, என் புருஷன்ட்ட சொல்லி உனக்கு மயக்க ஊசி போட்டு பைத்தியக்கார ஊசி போட்டு சட்டை கிழிச்சுக்கிட்டாலே விட்டுருவேன். தேவையில்லாம என்ன டீஸ் பண்ணாத, உன் வேலை என்னமா அதை பாரு. நீ அங்க உட்காந்துருக்க, நான் இங்க நடுவுல உட்காந்துருக்கேன் மக்க மனுஷரோட. தேவையில்லாம பேசிட்டு இருந்தேன்னா காரு டோர் ஓப்பன் ஆகி கீழே விழுந்து மண்டை செதற சித்திரவட்டி. மூஞ்சி ஆளை பாரு.
ரோட்டன் ப்ளீஸ் கொஞ்ச நேரம் அமைதியாக வரீங்களா? அக்காவை திட்டாதீங்க, வயசுல பெரியவங்க, அப்படி பேசக்கூடாது. அது மட்டும் இல்லை, வளர்ற குழந்தைங்க கிட்ட இப்படிலாம் பேசினோம்னா அதுதான் மனசுக்குள்ள இருக்கும்.
ஓ, அப்ப குழந்தை என்னை கொஞ்சம் வேணாம்னு சொல்றீங்களா? உங்க குழந்தை நான் என்ன கெட்டுக்கிறேன்னா? வண்டி நிறுத்துங்க முதல்ல. சீ, உங்க கூட நான் வர மாட்டேன். அண்ணே வண்டி நிறுத்துனே, உங்க குழந்தைய கொஞ்சறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? ஆள் நாளைக்கு என்ன திட்டுறாங்க பாத்தீங்களானே? அண்ணே வண்டி நிறுத்துங்கண்ணே.
ஆண்டாள் கொஞ்சம் அமைதியா வரமாட்டியா? அவ அத்தன்ற முறையில கொஞ்சரா, ஏன் இப்படி வார்த்தையை விடுற? கம்முனு இரு.
இல்ல நீங்க வண்டி நிறுத்துங்கண்ணே, எனக்கு டென்ஷன் ஆகுது.
ஐயோ ரோட்டன், நான் தான் மன்னிப்பு கேட்குறேனே, சாரி ரோட்டன். உட்காருங்க, கொஞ்ச நேரத்தில் வீடு வந்துடும்.
இல்ல நீ பரவாயில்ல, உங்க குழந்தைய அந்த குண்டை மாட்டே கொடுங்க, அது கொஞ்சம் எனக்கு வேண்டாம், எனக்கு டென்ஷன் ஆகுது.
தங்கச்சிமா கொஞ்ச நேரம் உட்காருமா, அண்ணனுக்காக உட்காருமா.
கடவுளே, அண்ணனுக்காக உட்கார்றதா 5 பவுனுக்காக உட்கார்றதான்னு பார்த்தா 5 பவுனுக்காக பொத்திக்கிட்டு உட்காருவோம், டென்ஷன் ஆகுது. அண்ணே நீங்க சொன்னீங்கன்றதுக்காக உட்கார்றேன், தேவையில்லாம என்னை பேசினாங்கன்னா எனக்கு கஷ்டமா இருக்கணும், எனக்கு கேட்க ஆள் இல்ல தெரியுமா?
இப்படி சொல்லி சொல்லி ஒவ்வொருத்தர் கூடயே கெடுத்துக்கிட்டு அலையிறான் நாய். சை.
அக்கா, நீங்க கொஞ்சம் அமைதியா வாங்க. நம்ம வீடு போற வரைக்கும் எதுவும் பேச வேண்டாம்.
நான் பேசாம இருக்கனாலும் வாயை கிளறாளேம்மா.